மாசிமகம் என்பது மாசி மாத பௌர்ணமியுடன் சேர்ந்து வரும் மக நட்சத்திர நாளாகும். மாசிமகம் அன்று கடலாடும் விழா கொண்டாடப்படுகிறது மற்றும் அன்று புனித நீராடல் செய்வது மிகவும் சிறந்தது. மாசிமகம் அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது 7 தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியதாகும். அது மட்டுமின்றி மாசிமகம் அன்று கும்பகோண மகாமகம் குளத்தில் நீராடுவது மிகவும் சிறந்தது மற்றும் பிதுர் தர்ப்பணம் செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. மாசிமகம் அன்று தீர்த்தமாட இயலாதவர்கள் விரதம் இருந்து கோயிலுக்கு சென்று இந்நாளை கொண்டாடுவர். தமிழ் மாதங்களிலேயே மிகவும் சிறந்த மாதம் மாசி மாதம். இம்மாதம் நீராடலுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்பது நம்பிக்கை. பௌர்ணமிகளில் மாசி பௌர்ணமி அன்று மட்டும்தான் மறைந்த முன்னோர்களுக்கு சிரார்த்தம் நடத்தப்படுகிறது. இந்த நாளில் பிறந்தவர்களுக்கு முன்னோர்களின் பரிபூர்ண அருளும் அரசாளும் தகுதியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி யோகம் கோடிகளை அள்ளித்தரும். இந்த வருடம் மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசிமகம் கொண்டாடப்படுகிறது.